Taste Daily. Taste the Daily.
பொதுவா இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இவங்க லேட் திருமணம் பண்றது நல்லது. சுக்கிரன் புதன்ற கிரகம் மேம் ஒன்னா ஒரு கட்டத்துல இருந்ததுன்னா ஒண்ணு நெருங்கின சொந்தத்துல கல்யாணம் பண்ணுவாங்க, இல்லையா கண்டிப்பா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு ஆண் jathagam எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு வரப்போற மனைவி எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா நாங்க சுக்கிரனை பார்ப்போம்.
ம்.
அதே வந்து பெண் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் பார்ப்போம்.
ம்.
இந்த மாதிரி அமைப்புல இருந்தா நீங்க காதல் திருமணம் பண்ணிட்டு அதுக்கு அந்த ஏஜ் முன்னாடி பண்ணிக்கோங்க. நீங்க எல்லாம் வந்து கனெக்ட் ஆயிருக்கா, எதுவும் வேற கிரகம் எதுவும் கனெக்ட் ஆயிருக்கா?
இப்ப காதல் தோல்வி இருக்கவங்க எல்லாம் போயிட்டு ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த குழந்தை பிறப்புன்னு குறிக்கக்கூடிய கிரகம் இந்த ஸ்டேட்டஸ்ல இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி இந்த சனி வக்ரமா இருந்தது அப்படின்னா இவங்களோட மூதாதையர்கள்ல அவங்க குடும்ப.
ஸ்ரீ வராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல விருந்தினரா வந்திருக்கிறது rajanadi காதல் ஜோதிடர் eshwari madam. வணக்கம் மேடம்.
வணக்கம். நேற்று என்னோட குரு காப்பா சாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட நேயர்களுக்கும் வணக்கங்க.
கண்டிப்பா. இப்ப இருக்கிற காலகட்டத்துல இளைஞர்களுக்கும் சரி, பெண்களும் சரி, ஆண்களுக்கும் சரி, திருமணம். இப்ப திருமணம்னு வரும்போது சில பேருக்கு வந்து அது தாமதமாகுது, சில பேருக்கு ரொம்ப சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஒரு 20 வயசுலயோ 18 வயசுலயோ அப்படிலாம் கூட கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஆனா இந்த தாமதம் ஆகுதுல, இவங்களுக்கு அவங்களோட பூர்வ ஜென்மத்தால ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா? அதெல்லாம் உங்களோட இதுல பார்க்க முடியுங்களா?
கண்டிப்பா மேம். இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து ஒரு திருமணம் சம்பந்தப்பட்டு பேசும்போது ஒரு ஆண் jathagam எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு வரப்போற மனைவி எப்படி இருப்பாங்கன்னு பார்க்க நாங்க சுக்கிரனை பார்ப்போம்.
ம்.
அதே வந்து பெண் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் பார்ப்போம்.
ம்.
அப்ப இவங்களோட அமைப்புல வந்து இந்த குறிப்பிட்ட ராசிகள்ல வந்து சுக்கிரனும் அதே மாதிரி செவ்வாவோ இருக்கக்கூடாது. ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் குறிப்பிட்ட இடங்கள் இருக்கக்கூடாது, பெண் ஜாதகத்துல குறிப்பிட்ட இடங்கள் இருக்க. பொதுவா இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இவங்க லேட் திருமணம் பண்றது நல்லது. ஒரு ஆண் வந்து மீனம், மேஷம், ரிஷபம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்னி, துலாம், விருஷகம், இந்த இடங்கள்ல சுக்கிரன்ற கிரகம் இருந்தது அப்படின்னா ஒரு ஆண் ஜாதகத்துல தாமதமா திருமணம் பண்ணணும்.
ம்.
ஒண்ணு 29 வயசுக்கு மேல பண்ணணும்.
ம்.
சப்போஸ் இல்ல அதுக்கு முன்னாடியே பண்ற மாதிரி இருந்தா இவங்களுக்கு ரெண்டு வாழ்க்கை அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓ.
அதே மாதிரி அவங்க குடும்பத்துல ஏற்கனவே இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும்.
ம் ம்
அதுல வந்து சனி கொஞ்சம் குறிப்பிட்ட இடங்கள்ல இருந்தது, அப்போ இது பரம்பரை சார்ந்த விஷயமா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதே ஒரு பெண் ஜாதகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா செவ்வாங்கிற கிரகம் அது ராகுவோட கேதுவோட இருக்கக்கூடாது குறிப்பிட்ட இடங்கள்ல. அதே மாதிரி மேஷம், ரிஷபம், துலாம், விருட்சகம், மகரம், கடகம் இந்த இடங்கள்ல வந்து செவ்வாய் இருந்தது அப்படின்னா ஒரு பெண் ஜாதகத்துல கண்டிப்பா வந்து 26 வயசுக்கு முன்னாடி திருமணம் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் என்னன்னா, காதல் திருமணமா இருந்தா ஓகே. என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு பெருசா வந்து அதனுடைய விளைவுகள் வர்றதில்லை. அது வரைக்கும் கொஞ்சம் அவங்களோட அந்த ஏஜ் வரைக்குமே பொறுமையா விட்டு கொடுத்துட்டாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். எங்களோட rajanadi விதியில என்னன்னா, இந்த மாதிரி அமைப்புல இருந்தா நீங்க காதல் திருமணம் பண்ணிட்டு அதுக்கு அந்த ஏஜ் முன்னாடி பண்ணிக்கோங்க, அதுலயும் அந்த வாழ்க்கையை கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழுங்க.
ஓகே.
அந்த இல்லைன்னா அந்த ஏஜுக்கு முன்னாடி நீங்க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிள்ளைங்களுக்கு ரெண்டு வாழ்க்கை இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
உங்க ராஜநாடியில காதல் திருமணம், பெற்றோர்கள் பார்த்து வைக்கிற திருமணம், இது வந்து உங்க ராஜநாடியில நீங்க கணிச்சு சொல்லிடுவீங்களா மேம்?
கண்டிப்பாங்க. ஒரு இப்ப நான் சொன்ன மாதிரி அமைப்புகள் இருந்தாலே போதுமே. இப்ப நானே உங்களுக்கு மக்களுக்கே தெளிவா சொல்லியாச்சு, அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு இப்ப புரட்டி பார்த்தாங்கன்னா தெரிஞ்சிடும் நமக்கு என்ன திருமணம் நடக்க போகுது அப்படின்னு. இதுலயுமே நெருக்க திருமணம், இப்போ சுக்கிரன் புதன்ற கிரகம் மேம் ஒன்னா ஒரு கட்டத்துல இருந்ததுன்னா ஒண்ணு நெருங்கின சொந்தத்துல கல்யாணம் பண்ணுவாங்க, இல்லையா கண்டிப்பா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க. இதுலயுமே வேற வேற கேட்டகரிஸ் எல்லாம் இருக்கு. ஓடி போய் பண்றவங்க யாரு, அம்மா அப்பா சம்மதத்தோட வாங்குறவங்க யாரெல்லாம் இருக்கு. இப்போ அதே மாதிரி சுக்கிரன்ற கிரகம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு கட்டம் விட்டு சரிங்களா 11 கூடவே இணைவாவோ அல்லது 11லயோ. அதே மாதிரி புதன்ற கிரகம் சேர்ந்து இருக்கணும், இல்லைன்னா ஒரு கட்டம் பின்னாடி இருக்கணும், 11ல சேர்ந்து இருக்க மாதிரி எண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். அப்படி ஒரு கட்டம் விட்டுட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கெல்லாம் காதல் திருமணம் நடக்கும்னு சொல்லிடலாம். இவங்கெல்லாம் கண்டிப்பா காதல் இருக்கும்.
மேம் இவ்வளவு சொல்றீங்க திருமணத்தை பத்தி, காதல் திருமணத்தை பத்தி சொல்றீங்க, காதல் தோல்வியும் இதுல தெரிஞ்சிருமா?
கண்டிப்பா மேம், காதல் தோல்வி அப்படிங்கிறது கண்டிப்பா ஈஸியா சொல்லலாம். இது இப்ப நம்ம சொன்ன மாதிரிதான் காதலுக்கான கிரகம் யாரு இது பாத்தீங்க அப்படின்னா புதன் மேம். அந்த புதன் வக்ரமாகி ஒருத்தர் ஜாதகத்துல வக்ரம்னு எழுதியிருக்கும், வக்ரம் இருந்து ராகுவோட இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் காதல் தோல்வி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஓகே.
அப்ப ஜாதகத்தை எடுத்து நம்ம புரட்டி பாத்துக்க வேண்டியதுதான். யார் யார் ஜாதகத்துல வந்து புதன் வக்ரம் ஆயிருக்கு, ராகுக்கு 1, 5, 9 வந்து நீங்கெல்லாம் வந்து கனெக்ட் ஆயிருக்கா, எதுவும் வேற கிரகம் எதுவும் கனெக்ட் ஆயிருக்கா?
அப்ப காதல் தோல்வி இருக்கவங்க எல்லாம் போயிட்டு ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா நம்மளோட நேயர்களுக்காக நிச்சயமா.
அது குழந்தை இல்லாதவங்க முன் ஜென்மத்தை அவங்க பித்ருக்கள் ஒரு தோஷம் சொல்லுவாங்க, இல்ல அவங்க ஏதோ இவங்க இப்படி பாவம் பண்ணிருக்காங்க அப்படி பாவம் பண்ணிருக்காங்க, இதெல்லாம் உங்களோட ராஜநாடியில பார்க்க முடியுமா? அது உங்களால சொல்ல முடியுமா மேம்?
பொதுவா மேம் இப்போ நாங்க வந்து நீங்க இந்த பாவம் புண்ணியம்ன்ற பத்தி எங்க சார் எங்களுக்கு சொல்லியும் கொடுக்கல, நாங்க அந்த மாதிரி நாங்க எடுத்துக்கவும் இல்லைங்க.
பொதுவா வந்து ஜாதக கட்டத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த சூரியன்ற கிரகம், குழந்தைக்காரகன்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரியன், அதே மாதிரி குரு, இது வந்து கரெக்டான நிலையில இல்லை அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கு குழந்தை பிறப்பு பிரச்சனை இருக்கும். ஒரு ஜாதகத்துல குரு வக்ரமா இருந்தது, சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் குழந்தை பிறப்பு தாமதமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 1, 5, 7, 9 இந்த கிரகங்கள் இணைவா இருக்கும். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா குழந்தை பிறப்பு பிரச்சனை இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அதை வச்சுதான் நாங்க சொல்லுவோம் இவங்களுக்கு இல்ல குழந்தை பிறக்குமா பிறக்காதா. இப்ப சில பேருக்கு சூரியன் புதன் மட்டும் ஒரே கட்டத்துல இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல வந்து ஒண்ணு திருமண வாழ்க்கை சரியா இருக்கிறது இல்லைங்க. சப்போஸ் திருமணம் ஆகுறது ரொம்ப லேட் ஆகும், அந்த குழந்தை பிறப்புக்காகவே லேட் ஆகும். ஏன்னா சூரியன் புதன்ன்றது பாத்தீங்கன்னா அந்த தாமத்திய குறைபாடை குடிக்கக்கூடிய கிரகம். ஒரு கணவன் மனைவி உறவுன்றதுல வந்து ஒரு தடை தாமதங்களை ஏற்படுத்தும். அதனால அந்த கிரகம் ஒன்னா இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்குலாம் வந்து ஒண்ணு குழந்தை பிறப்புக்காக தாமத திருமணம் நடக்கும். சில பேர் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணி குழந்தை பெற்றுவாங்க. நீங்க செக் பண்ணி பாருங்க, இந்த சூரியன் புதன் மட்டும் ஒரே கட்டத்துல இருந்தது அப்படின்னா ஒரு குழந்தை சப்போஸ் லேட் ஆகுது, நம்ம சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு லேட் ஆகுது, மற்ற விஷயம்லாம் ஓகே. ஒரு குழந்தை பிறந்துட்டு ஒரு 4-5 வருஷம் கேப் இருக்கும் இந்த குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கு இடைவெளி.
ம்.
சில பேர் ஒரே குழந்தையா இருப்பாங்க அந்த வீட்டுல, அந்த மாதிரி அமைப்பு இருக்கு.
ம்.
அந்த குழந்தை பிறப்புன்னு குறிக்கக்கூடிய கிரகம் இந்த ஸ்டேட்டஸ்ல இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி இந்த சனி வக்ரமா இருந்தது அப்படின்னா இவங்களோட மூதாதையர்கள்ல அவங்க குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு குழந்தை இல்லாம இருந்திருந்தா இவங்களுக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம வந்து அனுமானிச்சு சொல்லலாம்.
இந்த ராஜநாடியில குழந்தைகள் தாமதமாகுதுன்னு சொல்றோம்ல மேம், இத்தனை வருஷத்துல உங்களுக்கு கண்டிப்பா இது நடந்துரும், குழந்தை வந்துடும், இல்ல இவ்வளவு மாசத்துல வந்துரும் அப்படின்னு கணிக்க முடியுமா?
நம்ம இப்போ ஒருத்தருக்கு வந்து குழந்தை பிறப்பு தாமதம் ஆகுதுன்ற சொல்றோம் இல்லைங்களா, அவங்களோட குடும்பத்துல யாருக்காவது அந்த ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா இவங்களுக்கும் அது தொடருது. இப்ப எப்படி நம்ம பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய பேர் வந்து சொல்றோம் இல்லைங்களா, ஒரு தாத்தாவுக்கு 2 கல்யாணம்னா இந்த பையனுக்கு 2 கல்யாணம் நடக்க வாய்ப்புகள் இருக்கு.
ம். ஓகே.
அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நிகழ்வு இவங்க இங்க ரெஃப்ளெக்ட் ஆகும்.
ம். ம்.
சப்போஸ் அவங்களுக்கு அந்த நேரம் வந்து லேட்டா குழந்தை பிறக்கணும்னு அமைப்பு இருந்து ஒரு சில பேர் ட்ரீட்மெண்ட் பண்ணி குழந்தை பெற்றுப்பாங்க. அவங்களுக்கு அந்த கிரகம் அந்த விதத்துல இருக்கும். அப்படி இருந்தா மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் பண்ணி இப்போ குழந்தை பெற்றுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
நம்மளே நிறைய பேருக்கு சொல்ற அட்வைஸ் தாங்க. இப்போ உங்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனை இருக்க மாதிரி இருக்குங்க, நீங்க கொஞ்சம் போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க.
ம். ம்.
அணுக்கள் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு, ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா குழந்தை ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னாலும் அவங்களுடைய ஜாதக கட்டம் இப்படி இருக்கணும்ன்ற ஒரு அமைப்பு இருக்கும். எல்லாமே ஜாதகத்துல இருக்கும் மேம்.
ம். ம்.
நீங்க எதையுமே வந்து நீங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம ஒரு ஸ்கேன் தான் மேம். ஒரு ஸ்கேன்ல போய் நீங்க உடம்பு முடியல ஹாஸ்பிட்டல்ல போதா டாக்டர்கிட்ட போறீங்க, டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணுவாங்க? ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க, அந்த பாட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்ப்போம்.
பார்க்கணும். ம்.
அப்ப நாங்க வந்து ஸ்கேனர் மாதிரி பிரச்சனை என்னன்னு சொல்லிடுவோம். ஆனா தீர்வுன்றது நாங்க கொடுக்க முடியாது.
ம். கண்டிப்பா.
தீர்வுன்றது வந்து டாக்டர் கொடுக்குற மாதிரி அது கர்ம வினையை அனுபவிச்சுதான் நம்மளுடைய இதை வந்து நம்ம அனுபவிச்சுதான் கிடக்கணும்.
கண்டிப்பா. இப்போ நம்ம ஊர்ல மேம் நிறைய டிவோர்ஸ் கேசஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு.
இப்போ அதுக்கான, அதாவது ஏன் இவங்க பிரியறாங்க, சேர்ந்து வாழ முடியாம போறதுனால அவங்களுக்கு அவங்க ஒரு குடும்பத்தை இழக்க வேண்டியதா ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதெல்லாம் இல்லாம இதை வச்சு அவங்க வந்து இல்ல உங்களுக்கு இப்ப காலகட்டம் தான் இப்படி இருக்கு, நீங்க கொஞ்ச காலம் இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்லி உங்களோட rajanadi மூலியமா அவங்களுக்கு அதை நம்ம ஏதாவது ஒரு அட்வைஸா ஒரு இதுவா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா மேம். இப்ப பொதுவா எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி விதிகள் நம்ம சொன்னேன் பாத்தீங்களா, ஒரு பையனோட ஜாதகத்துல இந்தந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடாது, இப்படிலாம் இருந்தா உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்ட்டு. ஒண்ணு அந்த பையனும் இந்த பொண்ணும் நல்லாவே இருப்பாங்க. பட் பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வழியா கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். இல்லை இந்த பையன் ஏதாவது வெளியூருக்கு போயிருப்பான், இவங்க இந்த பிள்ளைக்கு தேவையான அன்பு ஆதரவு கிடைக்காம போகலாம். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வரலாம், ஒரு சந்தேகம் வரலாம், பயம் வரலாம், ஏதோ ஒரு நிகழ்வுனால இவங்க பிரிய வேண்டிய கட்டாயம் வரும். அப்ப நம்ம சொல்ற அட்வைஸ் அதுதான். குறிப்பிட்ட காலகட்டம் வந்து இந்த கிரகங்கள் போகும்போது ஒரு குடும்பம் பிரிவினை ஆகிற மாதிரியான டைம் இருக்கும். ஆனா அந்த காலத்தை கடந்துட்டாங்க அப்படின்னா அது டிவோர்ஸ்க்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம சொன்ன மாதிரி இந்த ஏஜுக்கு முன்னாடி பண்றாங்க, அரேஞ்ச் மேரேஜா பண்ணாங்கன்னா உங்க குடும்பத்துல அதனுடைய நிலைகள் முன்னாடி நடந்த ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய நிகழ்வு இந்த பிள்ளைகளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால என்ன ஆகும்னா குடும்பத்தை விட்டு பிரிச்சு திருப்பி வெளியே போட்டுரும்.
ம்.
அப்படி இருக்கவங்க மோஸ்டா பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வெளியூர்ல இருப்பாங்க. கொஞ்ச நாள் ஒண்ணும் இல்லை, ஒரு பொண்ணு கணவன் மனைவி சேரக்கூடாதுன்னு இருக்குங்க. அந்த நேரத்துல வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தாம்பத்தியம் தடைபடும். திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த பிள்ளை கன்சீவ் அவங்க அம்மா வீட்டுக்கு டெலிவரிக்கு போயிருப்பான். திருப்பி இந்த பையன் கூட வர முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் அமைஞ்சு போகும். ஒரு 3 மாசத்துல வர வேண்டிய பிள்ளை ஒரு 6 மாசமா கூட அவங்க அம்மா அப்பா அம்மா வீட்லயே இருக்க மாதிரி சூழல்கள் வரும். இவங்களுக்குள்ள இருக்க அந்த என்னன்னா சுபப்பிரிவினை மாதிரி தான் இது வந்து பிரிஞ்சிருக்காங்க. ஆனா அது வந்து ஒரு நல்ல நிகழ்வோட பேசிக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. இப்ப கணவர் வந்து வெளிநாட்டுல இருக்காரு. நம்ம jathagam பார்த்தோன்னே கேட்கிறோம், எங்கடா இது வந்து ஒரு தாம்பத்திய பிரச்சனை இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னா என்னங்க எப்படி இருக்குன்னு தான் நம்ம கொஸ்டின் கேட்போம். பார்த்தா அவங்களோட ஜாதகத்துல அப்படி இருக்கும். ஆனா கணவர் வெளிநாட்டுல இருப்பாரு, இவங்க தனியா இருப்பாங்க.
ம். ம்.
எல்லா பேர்டனும் உங்களுக்கு ஓவர் ப்ரெஷரா இருக்கும் அந்த டைம்.
ம். ம்.
அப்ப என்ன ஆகும்னா, நான் என்னத்த எல்லா வேலையும் என் தலையில இருக்கே, நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஓவர் ப்ரெஷர் ஆவாங்க. அப்ப அந்த நேரத்துல கொஞ்சம் அதை கடந்து வந்துட்டு இப்படிதான் நம்மளோட சூழ்நிலைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அதை கடந்துட்டாங்கன்னா நல்லபடியா அவங்களோட வாழ்க்கை போகும். ஏன்னா ஒரு பொதுவா வந்து இந்த sooriyan புதன் இணைவு, இந்த சுக்கிரன் ராகு கேது, செவ்வாய் ராகு கேது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்தது அப்படின்னா, அது செவ்வாய் வக்ரம், குரு சுக்கிரன் வக்ரம் இருக்கக்கூடிய நிலைகள்லாம் இருந்தா கொஞ்சம் கவனமா இருக்கும்.
ம்.
அவங்க வந்து அது வந்து ஒன்றுக்கு அடுத்த ரெண்டாவது திருமணத்துக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்தது. ஏன்னா தவறான உறவுகளுக்குள்ள போய் தள்ளி விட்டுருது அந்த வக்ர நிலையில இருக்கக்கூடிய கிரகங்கள். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
சரிங்க.
அது வந்து குடும்ப ரீதியா இருந்ததுனால அது தொடருங்க. மோஸ்ட் ஆஃப் அப்படி இருக்கவங்களுக்கு வந்து சில பேருக்கு பண பிரச்சனைகள் கூட வந்து மாட்டிக்கிறாங்க.
ம்.
பெருசா போயிட்டு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அந்த பணத்தை லாஸ் பண்ணிடுறாங்க.
ம். ம்.
ஏன்னா சுக்கிரன்ற கிரகம் வந்து பெண்ணாவும் பார்க்கிறோம், அதே சமயத்துல மனைவி இது தோழிகளா பார்க்கிறோம், அதே மாதிரி பணமா பார்க்கிறோம். இப்படி பார்க்கும்போது பண இழப்புகள் ஏற்படுறதை கூட பார்க்க முடியும்.
ம்.
மேம், இப்போ சொந்த வீடு நிறைய பேருக்கு அது பெரிய கனவா இருக்கு. அது இப்ப என்ன சொல்றாங்க, இப்ப புதுசா சொல்றாங்க 2K kids, 90s கிட்ஸ்ன்றாங்க. அவங்க எல்லாருக்குமே 90s கிட்ஸ்லயும் சில பேர் வந்து திருமணமாகாம சொந்த வீடு இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. 2K kids வந்து வீடு இருக்கோ இல்லையோ காதல் இல்லாம இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்ப போயிட்டு இருக்கறனால இந்த சொந்த வீடு இந்த பிரச்சனை வந்து நான் உங்களோட இதுல இவங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கும், நீங்க கட்டிடுவீங்க இந்த ஒரு வருஷத்துல 2 வருஷத்துல அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களோட இதுல பார்க்க முடியுமா? அது கணிக்க முடியுமா?
கண்டிப்பா மேம். இப்ப உங்களுக்கு குறிப்பிட்ட ராசி கட்டங்கள் எல்லாம் இருந்தது அப்படின்னா நமக்கு உங்களுக்கு சொந்த வீடு அமையக்கூடிய யோகம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம ராசி கட்டம் 12 ராசி கட்டம் இருக்கு இல்லையா, அதுல ஃபர்ஸ்ட் ஒன்னாவது ராசி எடுத்துக்கோங்க, மேஷம். அடுத்து ஒரு கட்டம் விட்டுருங்க, ரெண்டாவது ராசி எடுத்துக்கும் போது ஒரு ஒண்ணு விட்டு ஒண்ணு வருது பாத்தீங்களா, மேஷம், மிதுனம், அதே மாதிரி சிம்மம், துலாம், தனுசு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா கும்பம். இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து சந்திரன்ற கிரகம் இருந்தா அவங்களுக்குலாம் கண்டிப்பா வந்து சொந்த வீடு யோகம் இருக்கு. ஆனா சில பேருக்கு என்னன்னா இது நம்ம மத்த ராசிகள் இருந்தா இருக்காதான்னு ஒரு கேள்வி வரும். அப்ப எங்களுக்குலாம் இல்லையா, மத்த ராசிக்காரங்களாம் கேட்பாங்க இல்லையா?
ஆமா.
அந்த ராசி கட்டத்துல இருந்து அவங்களுக்கு அதன் மூலமா வருமானம் பெறலாம். ஆனா அந்த வீட்டுல போய் அவங்களை உட்கார விடாது. சப்போஸ் ஒரு நம்ம சொன்ன ராசி கட்டங்கள்ல மேஷத்திலேயோ அல்லது மிதுனத்திலேயோ இப்படி ஒரு ராசி கட்டத்துல ஒருத்தர் குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனா மத்தவங்க பேரண்ட்டுக்கோ அந்த தாத்தா பாட்டிக்கோ யாருக்குமே வந்து ஒற்றைப்படை ராசிகள் இரட்டைப்படை ராசிகள்னு இருக்கு. இந்த ஒற்றைப்படை ராசிகள் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வீடு அமையும்.
ம்.
இரட்டைப்படை ராசிகள் இருக்கவங்களுக்கு வீடு அமைஞ்சா அதை இருக்க விடாம அவங்களை துரத்தி விட்டுரும். சப்போஸ் அந்த இரட்டைப்படை ராசி தான் இருக்கு எல்லாருக்குமே எங்களுக்கு அதாங்க, திடீர்னு ஒரு குழந்தை பிறந்தா அவங்க அப்பா சொத்து வாங்கிடுவாரு, வீடு வாங்கிடுவாரு, அந்த வீட்டுல உட்கார வச்சிரும்.
ம்.
அந்த பிள்ளை என்னைக்கு கல்யாணம் பண்ணி போகுதோ அது வரைக்கும் அந்த வீட்டுல இருப்பாங்க. அந்த பிள்ளை போயிடுச்சு அப்படின்னா இவங்களுக்கு அந்த யோகம் இல்லாம போயிடும். அந்த வீட்டை வந்து ஏதோ விட்டுட்டு வாடகைக்கு விட்டு அவங்க வெளியூர் போற மாதிரி ஆயிடும், வேற இடங்களை போய் தங்க வேண்டிய சூழல் வந்துடும்.
ம். ம்.
அதே மாதிரிதான் சப்போஸ் நம்ம வீட்டுக்கு வர மருமகளா இருக்கட்டும், இந்த ஒற்றைப்படை ராசிகள்ல வர அந்த பொண்ணு வருது அப்படின்னா சொல்லுவாங்க இல்லைங்களா, இது என் மருமகள் வந்த நேரம் நான் வீடு வாங்கிட்டேன் அப்படின்வாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இவங்க வீட்டுல இரட்டைப்படை ராசிகள் இருந்திருக்கும்.
ம்.
ஒற்றைப்படை ராசியில புதுசா ஒரு உறுப்பினர் யார் வந்தாலுமே அவங்க இருக்க வரைக்கும் அந்த வீட்டுல நம்ம இருக்கலாம், அதுக்கு அவங்களுக்கு அந்த யோகம் உண்டு. இது மட்டும் இல்லாம பொதுவா வந்து இந்த நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடங்கள் எல்லாம் வந்து அவங்களோட வீடு அமையும். நீங்க குறிப்பிட்ட இது பாத்தீங்கன்னா ஏரி, குளம், குட்டைகள் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரியான அமைப்புல ஒரு சிலருக்கு வீடு அமையும்.
ம்.
சில பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊர் சொல்லுவோம் இல்லையா, அந்தந்த கிரகத்தை பொறுத்து தான் அவங்களுடைய ஜாதக கட்டம் இருக்கும். அந்த ஜாதக கட்டத்துல இருக்கிற தகுந்த மாதிரிதான் அவங்களுக்கு அந்த இடத்துலதான் வீடு அமையும்.
இவ்வளவு நேரமா என்னோட கேள்விகளுக்கு நீங்க ரொம்ப அழகா தெளிவா பதில் சொன்னீங்க. நம்ம நேயர்களுக்கும் அது பயனுள்ளதா இருக்கும். ரொம்ப நன்றிங்க மேம்.
நன்றி.